கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி எண்ணாகமம் 23:23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளை மந்திரவாதம் ஒன்று செய்ய முடியாது, குறி சொல்லுதலும் ஒன்று பண்ண முடியாது, பில்லி சூனியம் என்றும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் நம்மில் வாசம் பண்ணுகிற தேவன் உலகத்தில் இருக்கிறவனிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4 எழுதப்பட்டுள்ளது, உலகத்தில் இருக்கிறவன் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று. நாம் நம் தேவன் பிசாசை விட பெரியவர் என்று விசுவாசிப்போம். நீங்கள் உங்களுக்கு யாராவது மந்திரவாதம் பில்லி சூனியம் செய்து விட்டார்கள் என்று பயப்படுகிறீர்களா? நீங்கள் யாரை வல்லமை அதிகம் உள்ளவர்கள் என்று நம்புகிறீர்கள்? பிசாசையா அல்லது தேவனையா? தேவன் தானே பெரியவர், அவர் தானே வல்லமை உள்ளவர். அப்படியானால் நாம் ஏன் மந்திரவாதம் பில்லி சூனியங்களை கண்டு பயப்பட வேண்டும்? நாம் பயப்பட பயப்படதான் பிசாசுக்கு அதிக வல்லமையை கொடுக்கிறோம். நீங்கள் பயப்படாமல் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி பாருங்கள், அவன் ஓடி போவான். மந்திரவாதமும் ஒன்றுமில்லாமல் போகும், பில்லிசூனியமும் ஒன்றுமில்லாமல் போகும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை அப்படியே நம்புங்கள். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை. இந்த வார்த்தையை சொன்ன பிலேயாம் தீர்க்கதரிசி, அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான். அவரே இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அவரை பாலாக் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக அழைத்து கொண்டு வருகிறான். ஆனால் அவனால் சபிக்கவே முடியவில்லை. அவர்களை ஆசீர்வதித்து விட்டு தான் போகிறார். கர்த்தருக்கு சித்தமில்லாமல் கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு தீர்க்கதரிசியாலேயே சபிக்க முடியவில்லை என்றால் பில்லி சூனியம், மந்திரவாதம் இவைகளெல்லாம் என்ன பண்ணும்? ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் தேவனை விசுவாசியுங்கள், அவர் பெரியவர், அவர் அவனுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று விசுவாசியுங்கள். அவன் தோற்று போனவனால் ஓடி போவான். அவருடைய ரத்தத்தை சொல்லி ஜெபியுங்கள். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று, இயேசுவின் ரத்தம் ஜெயம், என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி பாருங்கள். அவன் ஒன்றுமில்லாமல் ஓடிப்போவான். இதை என் வாழ்க்கையில் நான் அனுபவித்திருக்கிறேன். நாங்கள் இங்கு கல்கத்தாவில் தான் வாழ்ந்து வருகிறோம். 32 வருடமாக எனக்கு திருமணமாகி இங்கே தான் இருக்கிறேன். இங்கே மந்திரவாதம் பில்லி சூனியம் அதிகம் உள்ள பகுதி இது. இங்கே எனக்கு விரோதமாக மந்திரவாதம் எவ்வளோ பேர் செஞ்சிருக்கிறதை நானே என்னுடைய வாழ்க்கையில் பார்த்திருக்கிறேன். என் வீட்டினுள்ளேயே போட்டு போயிட்டு போய்விடுவார்கள். அதை கண்டு நான் பயந்ததே கிடையாது. இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று ஜெபித்து விட்டு தூக்கி வெளியே போட்டு விடுவேன். எத்தனையோ பேர் எனக்கு விரோதமாக மந்திரவாதம் செய்தார்கள். என் கண் முன்னாலேயே அவர்களும் அவர்கள் குடும்பமும் அழிந்து போனதை கண்டிருக்கிறேன். ஆனால் என்னையும் என் பிள்ளையையும் என் கணவரையும் என் தேவன் இதுவரை அவருடைய கண்மணியைப் போல காத்து வருகிறார்.
விக்கிரக ஆராதனை, மந்திரவாதம், பில்லி சூனியம் நிறைந்த பட்டினத்தில் தான் காத்து வருகிறார். இதுவரை எனக்கு எந்த கஷ்டமும், சிறு சிறு கஷ்டங்கள் வந்தது உண்டு. ஆனால் அவை எல்லாவற்றிலும் நின்று தேவன் எங்களை விசேஷமாய் பாதுகாத்து வருகிறார். ஏனென்றால் நான் அவரை மட்டுமே நம்பியிருப்பேன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவரை மீறி எதுவும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது என்று நான் நம்பியிருக்கிறேன். அப்படியே நீங்களும் நம்புங்கள். 32 வருஷமாக இந்த ஏரியாவில் எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும், எத்தனையோ பேர் மந்திரம் செய்தாலும் இதுவரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகவில்லை. தேவன் பெரியவராகவே காணப்படுகிறார். அவரையே நம்புங்கள். பிசாசை பெரியவனாக நம்பாதீர்கள். அவன் பெரியவனாக நம்பினால் அந்த பில்லி சூனியம் மந்திரவாதம் நமக்கு பலிக்கும். அவனை நம்பாதீர்கள். அவனை விட பெரியவர் நம்மில் இருக்கிறவர் என்று எண்ணுங்கள். அப்பொழுதுதான் இதிலிருந்து நீங்கள் ஜெயித்து வெளியே வர முடியும். தேவனின் விலையேற பெற்ற இரத்தத்திற்கு முன்பாக உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பிசாசுக்கு சவால் விடுங்கள். அப்பொழுது அவன் ஓடி போவான். ஒன்றுமே இல்லாமல் மந்திரவாதம், பில்லி சூனியம் எதுவுமே ஒன்றுமே இல்லாது போய்விடும். தேவன் அவைகளை எல்லாவற்றையும் அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார் என்று விசுவாசியுங்கள். அவருக்கு முன்பாக எந்த மந்திரவாதம், பில்லி சூனியம் எதுவும் நிற்காது என்று தொடர்ந்து தேவனை நோக்கியே கூப்பிடுங்கள். பிசாசை நம்பாதீர்கள். ஆம், உலகத்தில் இருக்கிறவனில் நம்மில் வாசம் பண்ணுகிற தேவன் பெரியவர். அவர் எல்லாவற்றினின்றும் உங்களுக்கு விடுதலை அளிப்பார். எந்த மந்திரவாதம், பில்லி சூனியம் உங்களை ஒன்றும் பண்ணாது. இதை நம்புங்கள். தேவனை விசுவாசியுங்கள். வெற்றி பெறுவீர்கள். ஆமேன். அல்லேலூயா.